வணக்கம் நண்பர்கள். tamilnadu வில் டாஸ்மார்க் சம்மந்தப்பட்ட இடத்தெல்லாமே இப்போ ரெய்டு நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் ரெய்டு நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மார்க்கினுடைய தலைமையகம் எக்மோரில் இருக்குது, அங்கே ரெய்டு நடந்துட்டு இருக்கு. அது தொடர்புடைய டாஸ்மார்க்குக்கு ராயல் அக்கார்டு அந்த சரக்கு சப்ளை பண்ணுற மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி யாருன்னு கேட்டிங்கன்னா ஜெகத் ரட்சகன் அவருடைய அந்த மேனுஃபேக்சரிங் பிளான்ட்ல ed raid நடந்துட்டு இருக்கு. அடுத்ததாக செந்தில் பாலாஜியினுடைய சகாக்களுடைய ரெய்டு நடந்துட்டு இருக்கு. இது மூணுக்கும் ஒன்றுக்கு ஒன்று என்ன தொடர்புன்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மார்க்கில் சரக்கு விற்கிறாங்க, அந்த ஜெகத் ரட்சகனுடைய ஃபேக்டரி தான் மேனுஃபேக்சரிங் ஆகுது. அது மட்டும் இன்னும் ரெண்டு இடத்துல மேனுஃபேக்சரிங் டாஸ்மார்க்கு தேவையான சாராயமெல்லாம் அங்கே தான் ரெடி ஆகுது. அடுத்ததாக அந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கிறவர் sendhi balaji, அவருடைய சகாக்கள் சம்பந்தப்பட்ட மொத்தம் 40 இடத்துல ரெய்டு நடந்துட்டு இருக்கு. என்போர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய ரெய்டு நடந்துட்டு இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலையில தயாராகிற சரக்குக்கும் விற்பனை ஆகிற பட்டியலுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கு. அதாவது டாஸ்மார்க் சரக்கு ரெடி பண்ற ஃபேக்டரியில ஏராளமான அளவுல, அதாவது இவங்க எவ்வளவு குறிப்பிடுறாங்களோ அதை காட்டிலும் மிக குறைந்த அளவு தான் டாஸ்மார்க்ல சேல்ஸ் காட்டுறாங்க. அதனால நிறைய வித்தியாசம் இருக்கிறதுனால தான் என்போர்ஸ் டிபார்ட்மெண்ட் இப்போ உள்ளார இறங்கி ரெய்டு நடத்திட்டு இருக்காங்க. அப்படி ரெய்டு முடியல என்ன கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு tamilnadu அரசு இப்பொழுது டார்கெட் வச்சிருக்காங்க, 45,000 கோடி ரூபா வருஷத்துக்கு டாஸ்மார்க் சேல்ஸ் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க. அப்படின்னா tamilnadu ட்டில் 45,000 கோடிக்கு தான் டாஸ்மார்க்ல வருஷத்துக்கு சேல்ஸ் ஆகுதா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். அது ஒரு தவறான தகவல். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஒரு குவார்டர் பாட்டிலுக்கே 10 ரூபாய் லாபம் வச்சு வித்திருந்தாங்க. அதாவது மக்களுடைய போய் சேர ஒரு எண்டு ப்ராடக்ட்டுக்கு, டாஸ்மார்க்குடைய எண்டு ப்ராடக்ட்டு 10 லட்ச ரூபாய் லாபம் வைக்கிறாங்க. அதை உற்பத்தி ஆலையிலிருந்து வாங்கி கவர்மெண்ட் என்ன விலைக்கு வாங்குறாங்களோ அந்த விலைக்கு தான் விற்கிறாங்களா? அடுத்ததாக உற்பத்தி ஒரு நாளைக்கு ஒரு 1000 பாட்டில், உதாரணத்துக்கு ஒரு 1000 பாட்டில் ரெடி ஆகுதுன்னா அந்த 1000 பாட்டிலும் இங்கே சேல்ஸ் ஆகுறதா காட்டுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கிடையாது. அங்கே உற்பத்தி ஆகி வர்றது ஒரு 1000 பாட்டில் எடுத்துக்கிட்டா, ஆனால் சேல்ஸ் டாஸ்மார்க்கில் காட்டுறது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் 500 பாட்டில் தான் காட்டுறாங்க. இதுதான் அந்த சின்ன உதாரணம். இப்படிப்பட்ட டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்கிறதுனால தான் என்போர்ஸ் டிபார்ட்மெண்ட்டு அதில் கிடைச்ச தகவலின் அடிப்படையில் இப்போ ரெய்டு நடத்திட்டு இருக்கிறாங்க. சரி, இப்படி ஒரு மாநில அரசு மீது மத்திய அரசு ரெய்டு நடத்துறது ஒரு தவறான நடவடிக்கைன்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. மாநில அரசு தவறு செய்யறதுனால தான் மத்திய அரசு இப்போ ரெய்டு நடத்திருக்காங்க. கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஊழல் நடந்தால் தலைமைச் செயலகத்திலேயே ரெய்டு நடந்தது. அது மட்டும் இல்லாமல் அப்போதைய தலைமை செயலகனுடைய வீட்டிலேயே ரெய்டு நடந்தது. ஒரு வருஷம் கழிச்சு அங்கே எதுவும் தவறு நடக்கவில்லைன்னு சொல்லிட்டு மொத்தத்துல இடி போய் சொல்லிட்டு மத்திய அரசு போய் சொல்லிட்டு அந்த வழக்கை அப்படியே முடிச்சு வச்சுட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அரசோட modi அரசோட சுமூகம் போயிடுச்சு. அதனால அந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்ப அப்பொழுது எதிர்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் mk stalion என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசு அலுவலகத்தில் ரெய்டு நடத்துவது இந்த மாநிலத்துக்கே தலைகுனிவு, வெக்கக்கேடா இருந்து அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அரசு துறை மீது, டாஸ்மார்க் மீது மத்திய அரசு ரெய்டு நடந்துட்டு இருக்குது. இதை பத்தி என்ன சொல்ல போனாரு? இது தமிழக அரசுக்கு தலைகுனிவு, ஒரு வெக்கக்காடான ஒரு செயல் அப்படின்னு அவர் சொன்னது அவருடைய ஆட்சிக்கே பொருந்தும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அப்போதைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆரம்ப கட்டத்தில் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்த, நிதி அமைச்சராக இருந்த பழனிவேல் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் என்ன சொல்லியிருந்தான்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆண்டுக்கு டாஸ்மார்க்ல ஒரு 20,000 கோடி ரூபாய் எங்க போகுதுன்னே தெரியலன்னு சொல்லியிருந்தாரு. எப்படி தமிழக அரசு இவ்வளவு சேல்ஸ் காட்டியிருக்கு, ஆனா உண்மையா உற்பத்தி ஆகிறது, சேல்ஸ் ஆகிறது அதை விட 20,000 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்ட்ரா சேல் ஆகுது. அந்த 20,000 ரூபாய் எங்க போகுதுன்னே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி அவர் பேசின உரையாடல் வெளியிருந்தது. அதுதான் உண்மை. அப்படி அழிக்கப்படுற கொள்ளை மக்களுக்கும் போய் சேர்றதில்ல, அரசாங்கத்தினுடைய கஜானாவுக்கும் போய் சேர்றதில்ல. எங்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஆளுங்கட்சியினுடைய பினாமி பணமாக தேர்தலுக்கு அவங்களுடைய வட்டம், மாவட்டம், அமைச்சர்கள் இவர்களுக்கெல்லாமே பிரித்து வழங்கப்படுகிறது. அதுதான் நடக்குது. வருஷத்துக்கு ஒரு 20,000 கோடி ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட 4 வருஷம் வச்சு ஒரு 80,000 கோடி ரூபாய் அப்படிலாம் கிடையாதுங்க. 1 லட்சம் கோடி ரூபாய் இந்த டாஸ்மார்க்லேயே திராவிட முன்னேற்ற கழகம் கொள்ளடிச்சிருக்கு. அதனால தான் என்ஃபோர்ஸ் டிபார்ட்மெண்ட் ரெய்டு நடத்திட்டு இருக்காங்க. 3 நாளா இந்த ரெய்டு நடந்துட்டு இருக்கு. இந்த ரெய்டை பத்தி எப்பொழுதுமே மத்திய அரசு ரெய்டு நடத்தினாவோ இல்லை இது போன்ற சம்பவம் நடந்தாவோ இது மத்திய அரசுடைய பழிவாங்கும் நடக்குது. ஆக்ரோஷமா எதிர்க்கிற ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் சாஃப்டா இதை ஹேண்டில் பண்ணிட்டு போறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, மொத்தமா மாட்டிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பேசுனா கூட்டிட்டு வந்து எல்லாத்தையுமே உள்ளார தள்ளிடுவாங்க. அந்த அளவுக்கு மோசமான நிலையில மாட்டிட்டு இருக்காங்க. டெல்லி மதுபான கொள்கையில ஒரு 100 கோடி ரூபாய் ஊழலுக்கே, அது ஊழல் நடந்ததானே தெரியல, ஆனா அதுக்கே வந்து 1.5 வருஷத்துக்கு மேல, 1.75 வருஷத்துக்கு மேல துணை முதலமைச்சர் ஜெயிலில் இருந்தாரு, முதலமைச்சர் 6 மாசம் ஜெயிலில் இருந்தாரு. ஆனா tamilnadu டில் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல இந்த 4 வருஷத்திலே கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துலதான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. அடுத்ததாக தமிழக அரசுடைய முக்கிய நிதி வருமானம் என்னன்னு கேட்டீங்கன்னா டாஸ்மார்க். அதுல வந்து கை வச்சிருக்கிறாங்க மத்திய அரசு. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா சோர்ஸுமே கட் பண்ணிட்டாங்க. மத்திய அரசு தமிழகத்துக்கு கிடைக்கிற வருமானத்தை எல்லாமே கட் பண்ணிட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா 4 வருஷத்துல 4 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி இருக்கிறாங்க தமிழக அரசு. அதுக்கு மேலேயும் கடன் கேட்டுட்டு இருக்காங்க, அவங்க தரமாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா எந்த விதமான மக்கள் நல பணிகளையும் இந்த மத்திய அரசு பணம் வாங்கி செய்யல, ஊழல் மட்டுமே செஞ்சிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ரோடு போட்டு கணக்கு காட்டிருக்காங்க. அந்த ரோடும் தரமான ரோடாக இருக்கவில்லை. அடுத்ததாக தமிழக அரசினுடைய தமிழக அரசை ஸ்தம்பிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட ரெய்டு நடந்திருக்கிறது. எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. தமிழ்நாட்டினுடைய மொத்த வருமானம் டாஸ்மார்க்கில் இருந்தால் வருது. அதை ஸ்தம்பிக்க வைக்கணும் அப்படின்னு தான் மத்திய அரசு ரெய்டு நடத்திருக்குது. இப்படிப்பட்ட பணத்தை வச்சு என்ன பண்ண போறாங்கன்னு கேட்டிங்கன்னா, 2026 தேர்தலுக்கு ஒரு ஓட்டுக்கு 10 லட்சம், ஒரு ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற பதவி வெறியில, பண வெறியில திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. அடுத்ததாக ஜெகத்ரட்சகனுடைய அவருடைய வீட்டில் அவர் சம்பந்தப்பட்ட ஃபேக்டரியில் எல்லாமே வருஷத்துக்கு 2 தடவை டூர் வர மாதிரி என்ஃபோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் அமலாக்கத்துறையும் வந்து ரெய்டு, என்ஃபோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் வருமானத்துறையும் ரெய்டு நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் எந்த விதமான முன்னெடுப்பையும் கொண்டு போய் சேர்றதில்லை. அந்த அளவுக்கு மத்திய அரசுக்கு பணத்தை கொடுத்து ஜெகத்ரட்சகன் அவர்கள் தப்பிச்சிட்டு இருக்கிறாரு. இப்படி தப்பிப்பதற்கு காரணம் என்ன? இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போனால் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே ஆக போறதில்லை. அடித்த 1 லட்சம் கோடி ரூபாயில ஒரு 500 கோடி ரூபாயை வழக்கறிஞர்களுக்கும் நீதிபதிக்கும் பணத்தை கொடுத்தா போதும், இந்த வழக்கை ஒரு 25 வருஷம் வச்சு இழு இழுன்னு இழுத்து கேஸை முடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட மனநிலை, அப்படிப்பட்ட அரசியலமைப்பு சட்டம், அப்படிப்பட்ட நீதிமன்றங்கள் இருக்கிறதுனால தான் இவ்வளவு துணிஞ்சு அரசியல்வாதிகள் கொள்ளையடிக்கிறாங்க. அதனால இந்த டாஸ்மார்க்கினுடைய ரெய்டு தமிழக அரசை பயமுறுத்துவதற்காக தமிழக அரசு மத்திய அரசுக்கு எதிர்வினை ஆட்டுகிறது. அதை அடக்குவதற்காக இதை பயன்படுத்த போகிறது அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.